மக்கள் மன்னா வாழ்த்துக்கப்பா. சிறப்பான ஓட்டம். அடுத்த அடுத்த அட்ட மாடு எத்தனாப்பா, அட்ட மாடு எத்தனாப்பா, அட்ட எத்தனா, அட்ட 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 மாடு.
அடுத்த
ஆட்ட நம்பர் இருபத்தி மூணு தனியம்பாடி பாயும்புலி. ஆட்ட நம்பர் தனியம்பாடி பாயும் புலி. ஆட்ட நம்பர் இருபத்தி மூணு தனியம்பாடி பாயும் புலி.
அந்த மாதிரி ரெடியாகு, அந்த மாதிரி பின்னாடி ரெடியாகு, அட்டை அந்த மாதிரி பின்னாடி ரெடியாகு. இது போட்டா வந்தா அந்த மாதிரி உள்ள ரெடியாகு.
ஆட்ட நம்பர் இருபத்தி மூணு தனியம்பாடி பாயும் புலி. உன்ன மாடுனா டைம் மாடுனா நோ மாடுனா. ஆட்ட நம்பர் இருபத்தி மூணு தனியம்பாடி பாயும் புலி. உடுடா புலிய ரசிகர்கள் ஆரவாரமா வெயிட் பண்றாங்க. தனியம்பாடி பாயும் புலி. ஆட்ட நம்பர் இருபத்தி மூணு.
ஏப்பா உடுப்பா மாட்டா, ஏய் உடுப்பா,
உன்னா ஏய் உன்னா டைம் ஆகுது. ஏய் உன்னா மாட்டுதா?
உடுப்பா மாட்டா,
ஏய் டைம் ஆகுது. உன்னா ஏழுனா ஆட்ட நம்பர்
ஏய் உடுப்பா, இல்லைன்னா கேன்சல் பண்ணுவோம் மாட்டா.
ஆட்ட நம்பர்
தயவு செய்து விட்டுரு.
இருபத்தி மூணு தனியம்பாடி பாயும் புலி.
உடுப்பா,
மாடுங்க.
மாட்டை விட்டு விடுயா.
ஒரு நேரம் போய் கேன்சல் பண்ணு. அந்த மாதிரி ரெடி பண்ணு. பின்னாடி அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோ. பின்னாடி அந்த மாதிரி ரெடி பண்ணு.
ஏ ஒரு மாட்டுக்கு இவ்வளவு நேரம் நான் எப்படி?
கொஞ்சம் கிளியரன்ஸ் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ப்ரோ வரும். கொஞ்சம் பாருங்க, எல்லாம் ஹை குவாலிட்டியில் வச்சு பாருங்க.
இருபத்தி மூணு பாயும் புலி. சற்று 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 பாரு சற்று ரைட்டு ரைட்டு. பாயும் புலி தனியம்பாடி பாயும் புலி.
புது மாடுண்ணா, புது மாடு.
ஓடி வந்து ஒன்பது புள்ளி முப்பத்தி ரெண்டு. உன்னா திட்டு.
ஆட்டமார ரெடியாகு, ஆட்டமார ஆட்டமார ரெடியாகு, ஆட்டமார ரெடியாகு, ஆட்டமார ஆட்டமார ரெடியா வச்சுக்கோ. இதை வச்சுக்கோ, இதை
உன்னா வச்சுக்கோ.
அஸ்வினுக்கு என்னடா பிரச்சனை? லைவ் அஸ்வினுக்கு என்னடா பிரச்சனை? லைவ்
வாணியம்பாடி சிட்டுக்குருவி. வாணியம்பாடி சிட்டுக்குருவி. நன்றி நன்றி நன்றி. சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி.
ஆட்டமார அந்த மாதிரி எடுத்துவா. ஃபர்ஸ்ட் பேட்ச் அந்த மாதிரி எடுத்துவா.
மெயின் மாடு நிறையா வந்துக்குது ப்ரோ.
ரெண்டாவது பேட்ச் ரெடியா வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் பேட்ச் முடியும் போது ரெண்டாவது பேட்ச் ரெடியா வச்சுக்கோ.
இன்னும் வந்த மாதிரி இருக்கு. பேட்ச் வைஸ்ன்றதுனால பதினோரு மணிக்கு மேலே மெயின் மாடுலாம் வரும்.
மாடு எடுத்துவா, அந்த மாதிரி எடுத்துவா. டேய் தம்பி, எதுவா டக்குனு எடுத்துவா.
இப்போதைக்கு வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார், குட்டப்பள்ளி தூக்குதுறை, அத்து மாடு ஒரு ரெண்டு வந்திருக்கு. அத்து மாடு ஒரு ரெண்டு வந்திருக்கு. செம்பேடி ஜெசிகா இன்னும் கொஞ்சம் ஒரு சில மாடு தான் இருக்கு.
ரெண்டாவது பேட்ச் ரெடியா வச்சுக்கப்பா. ஃபர்ஸ்ட் பேட்ச் முடியும் போது சீக்கிரம் எடுத்துவா.
வண்டர்நாள் அன்பன் ஆர்மி,
ஃபர்ஸ்ட் பேட்ச் மாட்டா சீக்கிரம் எடுத்துவா.
சிங்காபுரம் சிட்டி எல்லாம் ஃபர்ஸ்ட் பேட்ச் நிற்குது.
மாடு மாவட்டம் சிங்கம் சார் பாலகுப்பம் பிரியா லட்சணா
ஏய் லட்சணா, எர்ற எர்ற ஏறி ஏறா.
பால மிரட்டல் நாயகன் லட்சணா மேலகுப்பம் பிரியா லட்சணா நாற்பத்தி அஞ்சு மேலகுப்பம் பிரியா மிரட்டல் நாயகன் புள்ளகட்டு புள்ளகட்டு மேலகுப்பம் பிரியா லட்சணா எக்ஸ்பிரஸ் புள்ளகட்டு என்ன மாட்ட இது மாட்ட அட்டை நாற்பத்தி அஞ்சு மேலகுப்பம் பிரியா லட்சணா எக்ஸ்பிரஸ் உன்னா பாட்டு
ஏய் மேலங்குப்பம் பிரியா லட்சணா லட்சணா என் ஃபேவரட் மாடுங்க. மாடு அழகா இருக்கும், அதனால டேய் டேய் நீ உக்கார்
ஃபுல்லா லெஃப்ட் ஆள் அடிக்கா உஷாரா இருங்க. அட்டை நாற்பத்தஞ்சு மேலகுப்பம் பிரியா லட்சணா எக்ஸ்பிரஸ்.
ப்ரோ. கொஞ்சம் வெயில் வரல ப்ரோ, இன்னும் ஏறணும் ப்ரோ. வெயில் கொஞ்சம் தௌசண்ட் எயிட்டி பியில் கொஞ்சம் ப்ரோ. நீ கிளாரிட்டி கொஞ்சம் அதிகப்படுத்தி பாரு ப்ரோ.
ஏய் காட்டு கம்முடா.
வாரா ஆறாரா
லெஃப்ட் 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 ஃபுல்லா லெஃப்ட்
ஆறு.
எட்டு புள்ளி அறுபத்தி ஆறு. அந்த மாதிரி அந்த மாதிரி செகண்ட் பேட்ச் எடுத்துருவாங்க. அந்த மாதிரி செகண்ட் பேட்ச் எடுத்துருவாங்க. முடிஞ்சிட்டு பாரு. ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடி எடுத்துருவாங்க, கேன்சல் பண்ணிடுவோம். கொடை சீக்கிரம் ஓட்டுமா, ஓட்டு ஓட்டு. முன்சாமி மாமா போனமான போன கொடையாட்டு ஓட்டு தம்பி மச்சான் சட்டா போனமான ஓட்டு போனமான போன மாமா கொடையாட்டு.
வேலூர் மாவட்டத்தின் சிறந்த வீடியோகிராஃபர் நான் சிவா.
டேய் ஓட்டுறா, சீக்கிரம் ஓட்டுறா. அத்த மாதிரி ஏத்துறோம், அத்த மாதிரி ஏத்துறோம், அத்த மாதிரி ஏத்துறோம். பாபா மாடு போயிட்டா போயிட்டா தொடமாடு போயிட்டா தொடமாடு போட்டா கொடையாட்டு மாமா.
மெயின் மாடெலாம் வந்திருக்கு ப்ரோ.
ஆ
என்டிஆர் குரூப் சாந்தவே பிளாக்கி கம்மிங் எத்தனாம் எப்படி வருதுன்னு இருக்காங்க.
இருபது சிவநந்தி அட்டையம் இருபது ஊசூர் சிவநந்தி உடுப்பா மாட்ட நான் மாமியார் மாமா கரெக்டா முன்னாடி இருக்கிறாரு.
இப்போதைக்கு கொட்டப்பள்ளி தூக்குதுறை, செம்பேடி ஜெசிகா, பிரியா மேலங்கப்ப பிரியா குரூப்ஸ் ரெண்டு மாடு, வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் எல்லாம் நிற்குது.
சீக்கிரம் வாங்க.
ஃபர்ஸ்ட் பேட்சில் வந்து இன்னும் சிங்காபுரம் சிட்டுக்குருவி வண்டநாள் அன்பன் ஆர்மி வெயிட்டிங்.
அட்டை இருபது ஊசூர் சிவநந்தி சிவநந்தி அட்டை இருபது ஊசூர் சிவநந்தி உண்ண மாட்டா உண்ண மாட்டா அட்டை இருபது ஊசூர்
கோல்டு ஐடி ஆறுது கூட வந்திருக்கு. எந்த மாடுன்னு இன்னும் பார்க்கல நான். கிளாரிட்டி மட்டும் அப்படிதான் இருக்கும். வெயில் இன்னும் ஏறல. வெயில் கொஞ்சம் ஏறினா தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் ஏறுறதுனால கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாகும்.
உண்ண மாட்டா.
லைக் பண்ணிட்டு பாருங்கப்பா. வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக் பண்ணுங்க, வீடியோ ஷேர். பயங்கரமாக போகுது மாடு.
அபாரமான ஓட்டம், ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஒன்பது.
சென்டர் அருமையான புடி
அந்த மாதிரி ரெடி பண்ணு, அந்த மாதிரி ரெடி பண்ணு. செகண்ட் மேட்ச் எத்தனாப்பா? ஃபர்ஸ்ட் மேட்ச் முடிப்போது இன்னும் பத்து மாதிரி தான் இருக்கு.
அட்டை நம்பர் இருபத்தி ரெண்டு சுசுகி எக்ஸ்பிரஸ். அட்டை நம்பர் இருபத்தி ரெண்டு சுசுகி எக்ஸ்பிரஸ்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ரெடியா வச்சுக்கோ, அட்டை ரெடியா வச்சுக்கோ. அந்த மாதிரி நீங்க போனா ஒன்னா
ப்ரோ. கொஞ்சம் அதான் ப்ரோ, கொஞ்சம் குவாலிட்டி இதாகுது ப்ரோ. வெயில் கம்மியாக இருக்கிறது, வெயில் கொஞ்சம் ஏறட்டும்.
ஃபுல்லா ரைட்டு. அட்டை நம்பர் இருபத்தி ரெண்டு சுசுகி எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா ரைட்டு.
ஒரு ஒன்பது மணி என்னன்னே வெயில் ஃபுல்லாக ஏறும், அப்போ நல்லா வீடியோ தெரியும்.
சுசுகி எக்ஸ்பிரஸ் அட்டை நம்பர் இருபத்தி ரெண்டு சுசுகி எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா ரைட்டு. ஒரே உண்மை மாட்டுங்க. ஏய் டைம் ஆகுது மாடுங்கண்ணா, டைம் ஆகுது மாடுங்கண்ணா. இருபத்தி ரெண்டு சுசுகி எக்ஸ்பிரஸ் உள்ள டைம் ஆகுது மாடு.
கிளாரிட்டி இல்லை, பார்க்க மாட்றாங்க யாரும்.
உள்ள உள்ள மாட்டுங்கண்ணா.
வீடியோ எப்படி தெரியுதுன்னு வீடியோ எப்படி தெரியுதுன்னு ஃபோனில் பாரு. நம்மளுக்கு இதே தெரியுது.
ஏய் மாடு விடுப்பா,
போடுமா மாட்டுமா. ஏய் உள்ள மாடுங்கண்ணா. Right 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 மாடுங்கண்ணா. அபாரமான ஓட்டம். சுசுகி எக்ஸ்பிரஸ் ஃபுல்லா ரைட்ல போகுது, ஃபுல்லா ரைட்ல போகுது. ரைட் ஓடியதான் ஒன்பது புள்ளி முப்பது.
மாடு கொஞ்சம் அழகுது.
ஒன்பது புள்ளி முப்பது.
அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி ரெடியா அந்த மாதிரி செகண்ட் மேட்ச் ரெடியா வச்சுக்கோ. அந்த மாதிரி எடுத்துக்கோ.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்ச் முடிஞ்சிச்சு.
சுரேனா உள்ள அந்த மாதிரி எடுத்துக்கோ. விட்றா டேய், பூம்படி விட்றா. அந்த மாதிரி பத்து மேட்ச் ஒரு பத்து மாதிரி இருக்கு போறா. விட்றா. ரெண்டாவது மேட்ச் ரெடி பண்ணிக்கோ. ரெண்டாவது மேட்ச் ரெடியா வச்சுக்கோ.
யூடியூப் யூடியூப் யூடியூப்
அந்த மாதிரி போட்டா ரெண்டாவது மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெடியா வச்சுக்கோ. மாடு எடுத்துக்கோப்பா, அண்டை விடுப்பா.
எத்தனை மணி கிராஸ் ஆகி ஒரு முப்பது மாடு போயிட்டு பரவாயில்லையே.
ஏய்
எட்டரைக்கெல்லாம் ஐம்பது மாடு.
அந்த மாதிரி வந்துடும்.
இன்னும் அரை மணி நேரத்தில் வச்சுருவாங்க. ரெண்டு ஃபர்ஸ்ட் பேட்ச்
ஏய் மாடு எடுத்துக்கோப்பா. அந்த மாதிரி எடுத்துக்கோப்பா.
செகண்ட் பேட்ச் வர சொல்லிட்டாங்க.
கட்டிட்டு என்ன பண்ணுவீங்க? தொடக்கத்துல எடுத்துக்கோப்பா.
ஆ
பத்து லட்சம் இருபது மாடு போகுது.
அரை அரை வழியில கட்டி வச்சாங்க. நானே இதுன்னு நினைச்சேன்.
ராஜே மாடு எடுத்துக்கோ. என்ன பண்ணுவீங்க?
நான் அவனே பெருமை பட்டேன். நான் குரூப்ல தான் தெரியல தானே ஒழுங்கா.
வேலூர் மாவட்டத்தின் எந்த தெருவில் இருந்தாலும் சரிப்பா, இவர் போடாத ரீடிங்கே கிடையாது. ஆனால் டான் சிவா அவர்களை கேசவபுரம் விழா குழு சார்பாக எங்க கிராமத்திற்கு வருக வருக வர வருகிறோம்.
ஆ அதான்
எல்லா தெருவும் வீடியோ போடுவாரு, ரீடிங் போடுவாரு. நோ நம்ம தெரு கொஞ்சம் போடுறாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியல எனக்கு. கிளாரிட்டியே வரமாட்டேங்குது.
காத்து
மாடு
மாடு சீருமா தலைவர் இதெல்லாம் மாட்டேங்குது கொண்டாங்க.
ஏய்
மாடு போய் அஞ்சு நிமிஷம் ஆச்சு மாடு போய்.
டேய் என்னடா பண்றீங்க? டேய் அந்த ரோட பேரியர் விட்டு கொஞ்சம் லாக் பண்ணுங்க.
ஏய்
கார் லாக் பண்ணா கொஞ்சம் அந்த பேரியரை லாக் பண்ணிடுங்க.
ஏ அப்படியே கட்டுமா?
ரோட்ல ஒரு அந்த பேரியரை கொஞ்சம் லாக் பண்ணிடுங்க.
கட் பண்ணல, அப்படியே தான் வச்சுக்கிறேன்.
ரோட்ல ரெண்டு பக்கம் பேரிகா இருக்குதா, கொஞ்சம் லாக் பண்ணிடுங்க. யாரா இருந்தாலும் கொஞ்சம் ரோட்ல வச்சிருக்க, லாரி வராத மாதிரி.
மோ.
யாரா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கமா பேரி கிடக்குது. அது கொஞ்சம் தயவு செஞ்சு வச்சிருங்க பார்வையாளர்கள்.
என்டிஆர் குரூப் வரும் ப்ரோ. மாடு மதியத்துக்கு மேலே எத்தனை வராங்களாம்
வா மாட்டுக்காரர் யாரா இருந்தாலும் அந்த ரோட்ல இருக்கிற பேரிகேடை வச்சு லாக் பண்ணிருப்பா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, லாக் பண்ணிருப்பா அந்த பேரிகேடை.
டேய், என்ன பண்றீங்க? மாடு வந்து
சுரேனா சுரேனா அம்பு அடிமதுல அந்த மாதிரி ரெடியா கொடுத்துரும்.
ஏய், எவ்வளவு மாடை கேன்சல்.
ப்ரோ.
இந்த மாதிரி கவிங்க, இந்த மாதிரி கேன்சல்.
கொஞ்சம் குவாலிட்டியை அதிகப்படுத்தி பாரு ப்ரோ.
என்ன பண்றீங்க?
அந்த மாதிரி ரெடியா, அந்த மாதிரி ரெடியா.
எவ்வளவு நேரம்? அட்டை இல்ல, அட்டை கூட இல்லையா இந்த மாதிரியா?
சிஸ்டம் ஆப் போட்டால் கிளியராக தெரியுமா?
ஏய் அட்டை.
இப்போ கட் பண்ணிட்டு திருப்பி போடலான்றீங்களா? அந்த ஆப் ஏறிட்டு அந்த ஆப்பில் போட்டு. ஆ
அட்டை ஐம்பது பிஎன் பாளையம் லேடி வரலாறு ஃபுல்லா ரைட்டு.
ப்ரோ இருங்க ப்ரோ, ஆப்பை சி லைவை கட் பண்ணிட்டு திருப்பி போடுறேன்.
பிஎன் பாளையம் லேடி வரலாறு அட்டை நம்பர் ஐம்பது ஃபுல்லா ரைட்டு. பிஎன் பாளையம் லேடி வரலாறு
அந்த மாதிரி ரெடியா இருக்கா? அந்த மாதிரி ரெடியா இருக்கா? அந்த மாதிரி ரெடியா இருக்கா? மாடு விடுப்பா.
பாளையம்.